அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற கோதுமை மாவில் 5 விதமான பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சாப்பிடக்கூடிய டின்னருக்கும் சாப்பிடக்கூடிய வெரைட்டிஸ் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ கோதுமை மாவில் இனிப்பு ஆப்பம் செய்கிறதுக்கு 2 கப் அளவுக்கு கோதுமை எடுத்துக்கலாம். அதே உலக்கில் 2 கப் அளவுக்கு மண்டவெல்லம் சேர்த்துக்கலாம். மண்டவெல்லம் இல்லாட்டி கருப்பட்டியும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ மண்டவெல்லம் பால் வந்து நம்ம காய்ச்சிக்கலாம். அதுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மண்டவெல்ல பால் காய்ச்சிக்கலாம். இப்போ மண்டவெல்ல பால் வந்து நல்லா காய்ச்சி ரெடியாகி வந்தவொடனே இப்போ இதை வந்து மாவில் வந்து ஒரு ஃபில்ட்ரு யூஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து வடிகட்டி ஊற்றிக்கலாம். மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதில் கலந்து விட்டு எடுத்துக்கலாம். மொத்தமாக வந்து ஊற்ற வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுட்டு அப்புறமா நம்ம வந்து பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதில் கலந்து விட்டு எடுத்துக்கலாம். மாவு வந்து கட்டி சேராதபடி இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு எடுத்துக்கலாம். ஆப்பத்துக்கும் பணியாரத்துக்கும் மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். ஆப்ஷனல் தான், தேவையில்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ வந்து மொதல் வந்து நம்ம ஆப்பம் சுட போகிறோம். அதனால் அதிலே வந்து மாவை வந்து கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ கடாய் நல்லா சூடேறினதுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஆப்ப மாவை வந்து இதில் ஊற்றி ஆப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு டெய்லி சப்பாத்தி, கோதுமை தோசை இதெல்லாம் சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு டேஸ்டியான கோதுமை மாவில் ஒரு இனிப்பு ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு சொல்லுங்கள். இப்போ கோதுமை மாவில் இனிப்பு பணியாரம் செய்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் 1/4 கப் துருவன தேங்காய் சேர்த்துட்டு 3 ஏலக்காய் இடித்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நம்ம பணியார சட்டியில் சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, ஆப்பத்துக்கும் பணியாரத்துக்கும் சேர்த்து தான் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இப்போ அதே மாதிரி இதை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மண்டவெல்லம் சேர்க்காட்டி கருப்பட்டி சேர்த்தாலுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ்களுக்கெலாம் கோதுமை சப்பாத்தி இல்லை கோதுமை தோசை இதெல்லாம் பிடிக்கலை அப்படின்னா இந்த மாதிரி இனிப்பு பணியாரம், ஆப்பம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சுகர் பேஷண்ட் இவங்கெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா இதிலே காரக்குழி பணியாரம், ரவை தோசை போட்டிருக்கேன், அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நம்ம கோதுமை தோசை, சப்பாத்தி இதெல்லாம் சாப்பிட்டு உங்களுக்கு போர் அடிச்சிருக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. இப்போ கோதுமை மாவில் வந்து இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு.
கோதுமை மாவில் இனிப்பு பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். வீட்டில் செஞ்சுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கோதுமை மாவில் கார பணியாரம் செய்கிறதுக்கு 2 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நிறையா ஊற்றி அந்த கரெக்டான பதம் வர வரையும் நல்லா வந்து கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை ரெடி பண்ணி தனியாக வச்சிடலாம். இந்த மாதிரி கரெக்டாக வந்து வர வரையும் தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 1 டீஸ்பூன் கடுகு, 2 டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் போட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டு எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் கேரட்டு இது மாதிரி எதுவும் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுமே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவில் வந்து இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக ஆப்ப சோடா ஒரு பிஞ்ச் அளவுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மாவில் வந்து காரக்குழி பணியாரம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு கோதுமை மாவு தோசைலாம் வந்து சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிருக்கும். அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி காரக்குழி பணியாரம் வந்து செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு நல்லா வெந்து வந்தோடனே எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். நம்ம இதில் கேரட், பீன்ஸ் இல்லை பீட்ரூட் எதுனாலுமே வந்து இதில் வதக்கி கோதுமை மாவோடு சேர்த்து இந்த மாதிரி கலந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க குட்டீஸ்களுக்கெலாம் வந்து காயும் கொடுத்த மாதிரி இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ கோதுமை மாவில் காரக்குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு மாவு அரைக்காமல் இந்த மாதிரி டேஸ்டியாக ஹெல்த்தியாக டக்குன்னு வந்து வேலை முடிகிற மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், கார பணியாரம் டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. இப்போது கடாயில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதை வந்து அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுட்டு இதை 10 நிமிஷம் வந்து இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து 8 to 10 நிமிஷம் வரையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஃப்ரை பண்ண வேணாம். அது மாதிரி அடுப்பும் வந்து நம்மளுக்கு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இடியாப்ப மாவு பிணையிறதுக்கு வந்து நல்ல சுடு தண்ணியில் வந்து நம்ம பிணையணும். பச்சை தண்ணியில் ஆறுன தண்ணியிலலாம் வந்து பிணைய வேணாம். நல்லா வந்து தண்ணி சூடேறின தண்ணியில் வந்து இதை இடியாப்ப மாவு பக்குவத்துக்கு நம்ம பிணைஞ்சி எடுத்துக்கலாம்.
நம்ம பிணையும் போதே வந்து சுடுதண்ணியில் பிணையும் போதே கொஞ்சம் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ பாருங்கள், இடியாப்ப மாவு பக்குவத்துக்கு இதை கிளறி விட்டு எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை ஒரு இடியாப்ப உலக்கில் மாற்றி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக எந்த கண் யூஸ் பண்ணுவோமோ அதே கண்ணில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போது இடியாப்பத்தை வந்து நார்மலாக ஒரு இட்லி தட்டில் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இட்லி பாத்திரத்தில் வந்து வேக வைக்கும்போது 5 நிமிஷம் வந்து வேக வைக்கணும். அதுக்கு மேலே வேக வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு இடியாப்பம் வந்து நல்லா நல்லா வந்து கையில் ஒட்டிக்கிற மாதிரி வந்துடும். அதனால் 5 நிமிஷம் மட்டும் இதை வேக வைங்க. அதுக்கு மேலே வந்து வேக வைக்க வேணாம். இப்போ இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் மாற்றி 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கோதுமை மாவில் ஒரு டேஸ்டான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இடியாப்பம் வந்து நம்ம நார்மலாக அரிசி மாவு யூஸ் பண்ணி பண்ணுறதை விட கோதுமை மாவில் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தும் கூட. இப்போ பாருங்கள், ஒரு டேஸ்டியான கோதுமை இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. ரவை கோதுமை தோசை சுடுறதுக்கு 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். 1 கப் அளவுக்கு அதே அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக ரவை மைதா தோசைக்கு என்ன செய்வோமோ அதே ப்ரொசீஜர் தான். ஆனால் நம்மளுக்கு மாவு மட்டும் வேறு, கோதுமை மாவு. இப்போ மாவை நல்லா தண்ணி ஊற்றி கிளறி விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 1 டீஸ்பூன் கடுகு, 2 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி இதில் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்க்காட்டி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுமே இப்போ நம்ம மாவில் சேர்த்து கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இந்த மாவு வந்து ஊறணும்னு அவசியம் இல்லை. நம்ம ரவை மைதா தோசைக்கெலாம் வந்து மாவு வந்து கொஞ்ச நேரம் ஊற விட்டுருப்போம், அந்த மாதிரி அவசியம் இல்லை. இதை ரெடி பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ ரவை கோதுமை தோசைக்கு வந்து நம்ம ஊத்தாப்பம் செய்கிற மாதிரி நல்லா வந்து குமிழாவே ஊற்றி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இது நல்லா முருகலாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதில் கொஞ்சமாக வந்து நம்ம அரிசி மாவு கலந்துட்டு ஊற்றுனிங்கன்னா முருகலாக ரெடி ஆயிரும். நான் வந்து இப்போ வந்து நம்ம ஊத்தாப்பம் ஊற்றுற மாதிரி தான் ஊற்றி எடுத்திருக்கேன். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி கோதுமை மாவில் டேஸ்டியாக ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.